மு க ஸ்டாலினை அலறவிட போகும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உளவுத்துறையின் ரிப்போர்ட்டால் பதறி போன ஆளும் கட்சி தரப்பு. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமுருகன். பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு போதைப் பொருள் கும்பல்களின் தலைமையிடமா மாறிடுச்சோன்னு அச்சப்படக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். தினந்தோறும் செய்திகள்ல கஞ்சா போதைக்கு அடிமையான இளைஞர்களும் மாணவர்களும் செய்யக்கூடிய அட்டுழியங்களும் அடாவடியும் செய்தியா வந்துகிட்டு இருக்கு. நேத்து கூட கடலூர்ல கஞ்சா போதைக்கு உச்சைக்கு ஏறி கண்டக்டரின் டிரைவரையும் சின்ன பசங்க இழுத்து போட்டு அடிச்சிருக்கிறாங்க. கும்பகோணத்துல நடந்த சம்பவம் யாரையும் மறந்திருக்க மாட்டோம். டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராடிய தமிழ்நாடு இப்போ கஞ்சாவுக்கும் சேர்த்து எதிராக போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு. ஆனால் ஆளும் கட்சி அதை பற்றி எல்லாம் கண்டுகொள்ளாம கோதுமை பீர் விற்கிறதுலையும் வீரன் பிராந்தி விற்கிறதுலையும் மும்முரமா இருந்துட்டு. தமிழ்நாட்டுல கடந்த மூன்று ஆண்டுகள்ல தான் இந்த அளவிற்கு கஞ்சா விற்பனை அமோகமா இருந்துகிட்டு இருக்கு. மூல முடுக்களை எல்லாம் இன்னைக்கு தாராளமா கஞ்சா கிடைச்சிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. காவல்துறைக்கு தெரியாம இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. காவல்துறை கண்டுக்காம இருக்குன்னா அதற்கு புற அழுத்தம் எங்கிருந்தோ வரணும். திமுக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக கஞ்சா விற்பனையில ஈடுபட்டு கைதாகுவதும் அவர்கள் பேர் அடிபடுவதும் தொடர்கதையாயிட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக தென்காசி மாவட்ட கவுன்சிலர் கஞ்சா விற்பனையில ஈடுபட்டார்னு செய்தி வந்தது. இன்றைய தினம் திருநெல்வேலி திமுக மாவட்ட கவுன்சிலர் கஞ்சா விற்பனையில ஈடுபட்டதா செய்தி வருது. அப்ப கழகங்கள் எப்படி கஞ்சா வியாபாரிகளை உருவாக்குறாங்கன்றதை பார்த்துக்கு. இது தமிழ்நாடு குட்டிச்சோரா போறதுக்கு முதன்மை காரணம் திமுக தான். கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு மரக்காணத்துல. மக்கள் அதை காட்டியும் மறந்துருப்பீங்க. மறைதான மிகப்பெரிய பலவீனமா நமக்கெல்லாம் இருக்கிறது. மரக்காணத்துல திமுக நிர்வாகி காய்ச்சின கள்ளச்சாராயத்தை குடிச்சு பல பேர் செத்து மடிஞ்சான். அதற்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துச்சு அன்னைக்கு திமுக. செஞ்சி மஸ்தானுக்கு நெருக்கமானவர் ஜாஃபர் சாதிக்கு பல்லாயிரம் கோடிக்கு போதைப் பொருளை வித்தான. அந்த போதைப் பொருளாம் பயன்படுத்தினா மனுஷன் குரங்கா மாறிடுவான். அந்த அளவுக்கு குரங்கு குரங்கு புத்திக்கு போயிடுவான். அந்த அளவுக்கு ஆன போதைப் பொருள். தமிழ்நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிற என்கின்ற கேள்வி வந்துடுச்சு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த சூழ்நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் நெடுங்காலமாக போராடிட்டு இருக்கிறார். சாராய கடையை மூடணும், டாஸ்மாக் கடையை மூடணும்னு மருத்துவர் ஐயா அவர்கள் செய்யாத போராட்டமே இல்லை. ஆனால் இன்னைக்கு டாஸ்மாகையும் தாண்டி போதை ஊசி, கஞ்சா, போதைப் பொருள், கொக்கைன்னு தமிழ்நாடு எங்கும் பரவி விருந்து கிடக்குது. இதற்கெல்லாம் காரணம் யார்? இந்த கையால் ஆகாத கழக அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இதுதான் நீங்க சொன்ன விடியல் அரசா? விடிஞ்ச உடனே குவார்டர் பாட்டிலும் கையுமா நிக்கிறானே, விடிஞ்ச உடனே கஞ்சா பாட்டில பாக்கெட் கையுமா நிக்கிறானே, இதுதான் நீங்க சொன்ன விடியல் அரசா? இதுதான் உங்க திராவிட மாடலா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த போதைப் பொருள் மாஃபியா கும்பலை எதிர்த்து எந்த அளவிற்கு போராடுறார்?
இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை அவர் மத்திய அமைச்சராக இருந்தபோது சிகரெட் அட்டையில அறுபது சதவீதம் இந்த சிகரெட்டை குடிச்சா இந்த பாதிப்பு வரும்னு அச்சிட வச்சார். திரைப்படங்கள்ல புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு தீங்கானதுன்னு வாசகம் வர வச்சார். மது பழக்கத்திற்கு எதிராக வாசகம் வச்சார். திரைப்படம் வெளியிடுவதற்கு முன்பாக முன்னோட்டமாக புகையிலை பயன்படுத்தியவர்கள் படக்கூடிய வேதனையை காட்சிப்படுத்தினார். இதையெல்லாம் புகையிலை தடுப்பு நடவடிக்கையில அவர் இறங்கினார். பல குட்கா கம்பெனிகளையும் போதைப்பொருள் மாஃபியா கம்பெனிகளையும் அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தார். அதனால தான் அவர் வீழ்த்தப்பட்டார். பல்லாயிரம் கோடியை கொட்டி அரைச்சி இந்த போதைப் பொருள் கும்பல் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தோற்கடிச்சது. ஆனால் தோற்றது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அல்ல, இந்த இளைஞர்கள், தாய்மார்கள், மாணவ சமுதாயம். இன்னைக்கு பெத்த அப்பனை கொல்றதுக்கு கத்தி எடுத்துட்டு துரத்துறான் கஞ்சா போதையில. என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு அவனுக்கு தெரியல. இன்னும் இந்த தமிழ்நாடு அரசு இதை வேடிக்கைத்தான் பார்க்க போகுதா என்கின்ற கேள்வி இருக்கு. இப்படியான ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை இதுவரைக்கும் யாரும் சந்திச்சிருக்க முடியாது. ஒரு கேடுகட்ட ஆட்சியா இது போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல கஞ்சா கிடைக்குது, அந்த இடத்துல கஞ்சா கிடைக்குது இல்லாம தமிழ்நாடு முழுக்க கஞ்சா தாராளமயமாக்கப்பட்டிருக்கா, தாராளமயமாக்கப்பட்டிருக்கா. தினந்தோறும் செய்தி வருதே, முதலமைச்சருடைய காதுக்கு எட்டலையா, இல்லைன்னா தெரிஞ்சும் திமுக காரங்க தான் விற்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கண்டுக்காம இருக்கிறாரா என்ற கேள்வி இருக்கு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை எதிர்த்து தீவிரமாக போராடிட்டு இருக்கிறார். இந்த ஆட்சிக்கு சமட்டி அடி கொடுக்கக்கூடிய ஆயுதமாக இந்த கஞ்சாவை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்தும். இந்த கஞ்சாவை ஒழிக்காமல் அவர் வேற எதையும் முதன்மையா படுத்துறது கிடையாது. இந்த போதைப் பொருளை ஒழிச்சாதான் இளைஞர் சமுதாயத்தையும் மாணவர் சமுதாயத்தையும் பாதுகாக்க முடியும்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல மேடைகளை பேசிட்டு இருக்கிறாங்க. முப்பது வயசுக்குள்ளாகவே இவனுக்கு எல்லா போதை பழக்கத்தையும் நீ கத்து கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை குட்டிச்சோராகிட்டு நான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை எங்க போய் கழிப்பான்? இந்த கஞ்சாவை பயன்படுத்தி இப்ப இருக்கிற பசங்களுக்கு ஆண்மை இல்லைன்னுறாங்க, அந்த அளவிற்கு கஞ்சாவை பயன்படுத்திடுறாங்களாம். அதனால சைடு எஃபெக்ட்னால இந்த அளவிற்கான இந்த இந்த மக்கள் மீது இவ்வளவுதான் மு க ஸ்டாலின் அவர்களுக்கான அக்கறையா? இரும்பு கரம் கொண்டு இதையெல்லாம் அடக்க வேண்டாமா? போர்க்கால அடிப்படையில இதெல்லாம் நான் செய்ய வேண்டாமா? ஏன் இந்த மூன்று வருஷத்துல எந்த அளவிற்கு பெருகி போய் கிடக்குதுங்க? நீங்க கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல போதைப் பொருள் பெருகிடுச்சுன்னு வாழ்க்கையே பேசியிருந்தீங்களே, இப்போ உங்க ஆட்சியில சந்தி சிரிக்குதே, என்ன பண்ண போறீங்க அதுக்கு? இல்ல இதெல்லாம் வைத்து ஆட்சியவே கலைக்கணும்.
மத்திய அரசாங்கம் ஆட்சியை இவங்க கலைக்கணும். ஒருத்தவன் போதைப் பொருள் கம்ப கடத்தி கைதாகிறான், திமுக காரன். எத்தனை கோடிக்கு கடத்தினானே தெரியல, பல்லாயிரம் கோடின்னு சொல்றாங்க. இன்னொருத்தன் கள்ளச்சாராயம் காய்ச்சி பல பேர் உயிரை குடிச்சு கைதாகிறான். இன்னொரு பக்கம் தென்காசியில ஒரு மாவட்ட கவுன்சிலர் கஞ்சா வித்து கைதாகிறான். இன்னொரு பக்கம் அப்படியே போனா திருநெல்வேலியில ஒரு மாவட்ட கவுன்சிலர் கஞ்சா வித்து கைதாகிறான். என்னடா கட்சி இது? கஞ்சா விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, கொக்கைன் விற்கிறது தான் திமுக செய்த சாதனையா? இதான் நீங்க சொன்ன விடியல் ஆட்சியா? இதான் நீங்க செஞ்ச விடியல் ஆட்சியா? அடுத்து ஓட்டு போறதுக்கே ஒருத்தனும் இருக்க மாட்டான், எல்லாம் மூளை பிதுங்கி செத்துருவான். இந்த அளவிற்கு கஞ்சா பெருகி போனுச்சுன்னா தயவு செய்து தயவு செய்து கட்டுப்படுத்துங்க கஞ்சா. நன்றி.